வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. மின்சார பேருந்துகள், மினி பேருந்துகள் பணியாளர்களை தனியாரிடம் கொடுத்த தமிழ்நாடு அரசையும் போக்குவரத்து கழகங்களையும் கண்டித்து ஏஐடியூசியின் மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் தஞ்சையில் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். கும்பகோணம் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் AITUC தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் பேருந்துகள் மற்றும் பணியாளர்களை தனியாரிடம் கொடுத்த தமிழ்நாடு அரசையும் போக்குவரத்து கழகங்களையும் கண்டித்து மாநிலம் தழுவிய கண்டன ஆர்ப்பாட்டம் தஞ்சாவூர் ஜெபமாலைபுரம் போக்குவரத்து பணிமனை முன்பு நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு மத்திய சங்க தலைவர் என் சேகர் தலைமை வகித்தார். பொதுச் செயலாளர் தாமரை செல்வன், கௌரவ தலைவர் சுந்தரபாண்டியன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். AITUC மாநில செயலாளர் தில்லைவனம் மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டத்தினை துவக்கி வைத்தார். கோரிக்கைகளை விளக்கி போக்குவரத்து சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் துரை மதிவாணன், ஓய்வு பெற்றோர் சங்க பொதுச் செயலாளர் பி அப்பாத்துரை, சிஐடியு மத்திய சங்க துணைத் தலைவர் ராமசாமி, ஆட்டோ சங்க மாவட்ட செயலாளர் செந்தில்நாதன் உள்ளிட்டோர் உரையாற்றினர். ஆர்ப்பாட்டத்தில் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் பொருட்டு புதிதாக வாங்கப்பட்ட மின்சார பேருந்துகளை சென்னையில் தனியாருக்கு அளித்தது, தமிழ்நாடு முழுவதும் போக்குவரத்து கழக வழித்தடங்களில் மினி பேருந்துகளை இயக்க தாராள அனுமதி வழங்கியது, ஓட்டுநர், நடத்துனர், தொழில்நுட்ப பணியாளர்களை தனியார் நிறுவனம் மூலம் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் வேலைக்கு அமர்த்தியது உள்ளிட்ட நடவடிக்கைகளில் போக்குவரத்து கழகத்தை படிப்படியாக தனியார் மயமாக்கி வரும் தமிழ்நாடு அரசையும் போக்குவரத்து கழகங்களையும் போக்குவரத்து AITUC கடுமையான கண்டனத்தை தெரிவித்தது. ஜி த்ரீ செய்திகளுக்காக செய்தி தொடர்பாளர் துரை மதிவாணன்.
பொதுத்துறையா போக்குவரத்தை அழிப்பதற்கு நினைக்காதே. அரசே, தமிழ்நாடு அரசே, பேச்சுவார்த்தை ஒப்பந்தத்தில் ஒத்துக்கொண்ட அரியர் தொகையை உடனே வழங்கு, உடனே வழங்கு.